அடி பாவி, என்னோட ட்ரெஸ் போட்டுக்கிட்டு என்ன மாதிரியே நடிச்சு தேவ மாடிக்கு வர வச்சியா? அப்போ உன்னை நான் தான் நினைச்சு தேவ அப்படி பேசிட்டு இருந்தாரா? அவசரப்பட்டு அவரை சந்தேகப்பட்டுட்டேனே, எப்படியெல்லாம் திட்டிட்டேன்.
நான் அந்த வீட்டில் இருக்கப்போ எனக்குள்ள ஒரு மாற்றம் வரும். திடீர்னு நான் நானாவே இருக்கிறதில்ல. அந்த நேரங்கள்ல நான் என்னையே மறந்துடுறேன். என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஆனா என்ன நடந்துச்சுன்னு பாட்டி சொல்லும்போது எனக்கே அதிர்ச்சியா இருக்கு.
தப்பு தேவ் மேல கிடையாது, பத்மினி மேலயும் கிடையாது. நாம தான் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கோம். ச்சே. தேவ்,
என்ன இன்னும் என்னென்ன சொல்ல போற? மாடியில உன்கிட்ட அவ்வளவு தூரம் சொல்லியும் என்ன நீ புரிஞ்சுக்கவே இல்லைல்ல? சத்தியமா சொல்றேன், நீ இப்ப என்கிட்ட பேசின எதுவுமே எனக்கு புரியவே இல்லை. நான் என்ன செஞ்சுட்டேன்னு நீ இவ்ளோ கோவப்பட்டு பேசுன? இன்னும் என்ன பேச போற? நீ பேசின ஒவ்வொரு வார்த்தையும் என் மனசை எவ்வளவு காயப்படுத்திருச்சு தெரியுமா? அதுலதான் உனக்கு திருப்தி கிடைக்குதுன்னா நான் ரெடி. பேசு பவி, இன்னும் என்ன வேணும்னாலும் பேசு, தாராளமா நீ பேசு, நான் கேட்டுக்கிறேன். உட்காரு, நீ பேசு, நான் கேட்கிறேன். பேசுமா, பேசு. பவிய சந்தேகப்படாதேன்னு பாட்டி சொன்னாங்க. உன்னை சந்தேகப்படுறதுக்கு எனக்கு என்ன தலையெழுத்தா? இதை பார் பவி, நீ இன்னும் பழசெல்லாம் மறக்கலேன்னு தான் எனக்கு தோணுது. நீ மாடிக்கு போன, ஏதோ என்கிட்ட தனியா பேசணும்னு ஆசைப்படுறேன்னு நினைச்சு நான் உன் பின்னாடியே வந்தேன். நீ பேசுறதுக்கு முன்னாடி நானே உனக்கு விளக்கம் கொடுத்துட்டேன். அப்போ நான் தப்பா எதுவும் பேசலையே. திடீர்னு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு, அதை அட்டன் பண்ணிட்டு வந்து உன்கிட்ட பேசுறேன். நீ டென்ஷனா என்ன கத்துற, நடிக்கிறேன் அது இதுன்னுலாம் சொல்ற. பவி, நான் என்னமோ உன்னை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணுகிட்ட பேசி பழகுற மாதிரி, உனக்கு துரோகம் பண்ண மாதிரி அப்படி ஒரு பேச்சு பேசுற. இங்க பார் பவி, மனசால கூட என்னால உனக்கு துரோகம் பண்ண முடியாது. மாதவி என் மேல அவ்வளவு பெரிய பழிய சுமத்துனா, அப்ப கூட நீ என்ன நம்புன. ஆனா இப்போ சொல்ல வரத தெளிவா சொல்லு, நான் விளக்கம் தரேன். My love is true. எதுவா இருந்தாலும் முகத்துக்கு நேர பேசு, அதை விட்டுட்டு ஏதேதோ பேசி ஏன் என்ன டென்ஷன் ஆக்குற? ஓகே, இனி நானா வந்து உன்கிட்ட எதுவும் பேச போறதில்ல, உன்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்க போறதில்ல. Good night.
கண்ணால பாக்குறதும் காதால கேக்குறதும் கூட பொய்யா இருக்கலாம்னு சொல்லுவாங்க. ஒரு நொடி பத்மினியால நான் தேவ சந்தேகப்பட்டுட்டேனே. தேவ் எவ்வளவு நல்லவரு.
சுபா, லஞ்ச் பாக்ஸ் எடுத்துட்டு வா.
ஆ, எடுத்துட்டு வரேங்க.
என்னப்பா இந்நேரத்துக்கு வேலைக்கு கிளம்பிருப்பீங்க? இன்னைக்கு வேலைக்கு போகலையா? உடம்பு ஏதாவது சரியில்லையாப்பா?
அதெல்லாம் இல்லைடா.
நான் தான் சொல்கிறேனேப்பா, இந்த வேலைக்கு போக வேண்டான்னு. கேட்குறீங்களாப்பா?
ஆமாண்டா, ரொம்ப நாளைக்கு அங்கே வேலைக்கு போக முடியாதுடா. நேத்தே கான்ட்ராக்டர்கிட்ட வேலையை விட்டு நின்னுறேன்னு சொல்லிட்டேன். திடீர்னு எப்படி நிற்க முடியும்னு சொல்லி வேற ஆள் அப்பாயிண்ட் பண்ண பிறகு நில்லுன்னு சொல்லிட்டேன். அதனால நான் இன்னைக்கு போய் தாண்டா ஆகணும். ஆனால் ரொம்ப நாள் தாங்காது. ம், ஏண்டா ஏன்னு கேட்க மாட்டியா?
அப்பா, நான் தான் உங்களை வேலைக்கு போகவே வேண்டான்னு சொல்கிறேனே, நான் எப்படி கேள்வி கேட்பேன்?
இல்லடா, நான் வேலை பார்க்குற கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி யாருக்கு சொந்தமானதுன்னு தெரியுமா?
யாருக்கு?
நம்ம மாப்பிள்ளைக்கு சொந்தமானது.
ஓ, என்னப்பா சொல்கிறீங்க?
ஆமாண்டா, இது நான் வேலைக்கு சேர்ந்த அன்னைக்கே தெரியும். பவி ஆபீஸ்ல வேலை பார்க்குறாரே பியூன் பழனி, அவர் அந்த சைட்டுக்கு வந்திருந்தார்.
ம்,
என்ன அங்க பார்த்துட்டாரு. செக்யூரிட்டி என்னை பார்த்த உடனே அதிர்ச்சி ஆயிட்டாரே. அப்புறம் அவருக்கு விளக்கம் கொடுத்து நான் அங்க வேலை பார்க்கறத பத்தி யாருக்கிட்டையும் சொல்லாதீங்கன்னு சொன்னேன். அப்பயே வேலையை விட்டு நின்று இருக்கணும்டா. ஆனா என்ன நம்பி வேலை கொடுத்தவரை சங்கடப்படுத்துற மாதிரி ஆயிடும்ல, அதனாலதான் நிக்கல. டேய், நேத்து என்னடானா பவி சைட்டுக்கு வந்துட்டா. நல்ல வேலை, அவளை பார்த்த உடனே நான் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டேன். நான் தெரியாம யாரோ புதுசா செக்யூரிட்டியை சேர்த்திருக்கேன் நீங்களே, யார் அதுன்னு பவி கேட்டா. நான் தான் ஒளிஞ்சுக்கிட்டேன். அவ போனதுக்கு அப்புறம் நேரா கான்ட்ராக்டர்கிட்ட போய், ஐயா நான் வேலையை விட்டு நின்னுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அவர் என்னடான்னா ஒத்துக்கவே இல்லை. அடுத்த தடவை பவி அங்க வரத்துக்குள்ள நான் எப்படியாவது அங்கிருந்து நின்னுடுறேன்டா, சீக்கிரமே நின்னுடுவேன். இங்க பாடுற அறிவு, நான் சொல்ற மாதிரி நீ ஒன்று செய்யணும்.
என்னப்பா?
இப்போ நீ பிரபு கம்பெனியில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கல, அந்த வேலையை விட்டுடு.
இப்போ நீ பிரபு கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கல, அந்த வேலையை விட்டுடு.
ஏன் மாமா அப்படி சொல்றீங்க?
அம்மா, சம்பந்தி அம்மா வந்து சொல்லிட்டு போனாங்கல்ல, இவன் பிரபு கம்பெனிக்கு வேலைக்கு போறதுக்கு மாப்பிள்ளை பவி மேல கோவத்தில் இருக்காருன்னு. இவன் பிரபு கம்பெனிக்கு வேலைக்கு போறதுனால அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை. நான் பவியை வர வச்சு பேசுனதுல அவ எங்க விஷயத்துல தலையிடாதீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டான். ஆனாலும் என் மனசு கேட்கலடா. கல்யாணம் ஆகி அவங்க சேர்ந்து வாழ்க்கைய ஆரம்பிக்கவே இல்லை. கொஞ்சம் நீ யோசிச்சு பாருடா. டேய் அறிவே, உன்னால அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. நான் மாப்பிள்ளை கிட்ட பேசி அவர் கம்பெனிலேயே உனக்கு வேலைக்கு ஏற்பாடு பண்றேன். பிரபு கம்பெனிக்கு இனிமே நீ வேலைக்கு போகாத.
ஏன் மாமா நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இவருக்கு ஒரு வேலை வாங்கி கொடுன்னு அவ்வளவு தூரம் கேட்டோம், ஆனா முடியவே முடியாதுன்னு உங்க பொண்ணு சொல்லிட்டா. அவ சொல்றதுலயும் நியாயம் இருக்கு, தர்மம் இருக்குன்னு நீங்க ஒத்துதுனீங்க. அப்போ இப்போ உங்க பொண்ணுக்கு பிரச்சனைன்னு உடனே இவரு வேலை விட்டு நிக்கணுமா? உங்களுக்கு உங்க பொண்ணு நல்லா இருந்தா போதும், நாங்க எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல. இங்க பாருங்க மாமா, பவிக்காகவோ வேற யாருக்காகவோ இவருக்கு பிரபு வேலை கொடுத்தாருல, திடீர்னு வேலையை விட்டு நின்னு அவரை அவமானப்படுத்த சொல்றீங்களா? இவருக்காக உங்க மாப்பிள்ளை கிட்ட பேச மாட்டேன்னு சொன்னீங்க, இப்ப பேசுறேன்னு சொல்றீங்க. அப்ப முடியாதது இப்ப மட்டும் எப்படி முடியுங்கிறீங்க? எல்லாம் உங்க பொண்ணு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே, இல்ல மாமா? இப்ப போய் உங்க மாப்பிள்ளை கிட்ட வேலை கேட்டா உங்க பொண்ணு மீறினதா ஆகாது? அவ உங்களை கோச்சுக்க மாட்டா? அன்னைக்கு பவி என்ன சொன்னா? கல்யாணமாகி வந்ததும் இத பாரு அவ அண்ணனுக்கு வேலை போட்டு கொடுத்துட்டான்னு மத்த ஸ்டாஃப்லாம் சொல்லுவாங்கன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தால, இப்ப வேலை போட்டு கொடுத்தா பவி கவலைப்பட மாட்டாளா மாமா? நேத்து உங்க பொண்ணு மாப்பிளையும் சண்டை போட்டுக்கிட்டாங்க, அதனால இவரை வேலையை விட சொல்லி மாப்பிள்ளை கம்பெனில சேர்த்து விடுறேன்னு சொல்றீங்க. நாளைக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டா, நாளைக்கு பவி வந்து என் அண்ணன் இந்த கம்பெனில வேலை செய்ய வேண்டாம்னு சொன்னா உன் இஷ்டம் பவின்னு உங்க மாப்பிள்ளை தேவ் சொல்லிட்டாருன்னா என் புருஷன் வேலையை இழந்துட்டு நடு தெருல நிக்கணும் இல்ல? அப்படிதானே மாமா? இவரோட சேர்ந்து நாங்களும் நிக்கணும் இல்ல? நீங்க என்னங்க சொல்றீங்க?
நான் என்னடி சொல்கிறது, அவ்வளோ பெரிய சம்பளம், மேனேஜர் உத்தியோகம், அதை யாராவது விடுவாங்களா? அப்பா, நீங்கள் வேலைக்கு போங்க இல்லை போகாமல் இருங்க, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. உங்கள் பொண்ணோ மாப்பிள்ளையோ என்ன சொல்லுவாங்கன்னு நீங்கள் கவலைப்படலாம், நாங்கள்லாம் கவலைப்பட முடியாதுப்பா. நான் வேலைக்கு போகிறேன்.
அப்படி சொல்லுங்க. இந்தாங்க லஞ்ச் பாக்ஸ். இப்ப சொன்னீங்களே அதான் கரெக்ட்.
ம் ம்.
போங்க, டைம் ஆச்சு.
பாட்டி, சார்.
ம் ம்
ஏண்டா தேவ், இன்னைக்கு உன் முகமே சரியில்லை. நேத்து நைட்டு நான் உங்ககிட்ட அவ்வளோ தூரம் சொல்லி அனுப்புனேனே, என்னடாச்சு உனக்கு? நேத்து நைட்டு உங்ககிட்ட அவ்வளோ தூரம் சொல்லி அனுப்புனேனே, என்னடாச்சு உனக்கு?
நீ சொன்ன பாட்டி, நானும் பவிக்கிட்ட என் மன வருத்தத்தை காட்டக்கூடாதுன்னு தான் போனேன். ஆனா அங்க என்ன நடந்துச்சுன்னா, பவி, நான் உன் மேல எவ்வளோ பிரியம் வச்சிருக்கேன்னு எனக்கு சொல்ல தெரியல Pavi. Pavi, I love you Pavi. Pavi.
ஹேய், என்னாச்சு? அதுக்குள்ள சாரியெல்லாம் மாத்திட்ட, தலையில வச்சிருந்த பூ கூட காணும், டக்குன்னு கெட்டப்பைய சேஞ்ச் பண்ணிட்ட. எப்படி பவி? ஆ பவி, ஏய்,
ஏங்க தொடாதீங்க, என்கிட்ட பேசாதீங்க. உங்களை பத்தி நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இத்தனை நாளா உங்களை உத்தம புத்திரன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு நீங்க யாருன்னு தெரிஞ்சு போச்சு. உங்களை பார்க்கவே அருவருப்பா இருக்கு. நான் உங்களை வெறுக்கிறேன் தேவ், தள்ளுங்க.
எனக்கு என்ன பண்றதுனே புரியல பாட்டி. நான் பாட்டுக்கு பேசாம இருந்துட்டேன். கொஞ்ச நேரத்துல தேவ்னு சொல்லிக்கிட்டு திரும்பி வந்தா. எனக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துச்சு. நான் என்ன செஞ்சுட்டேன்னு நீ இவ்ளோ கோவப்பட்டு பேசுன? இன்னும் என்ன பேச போற? நீ பேசின ஒவ்வொரு வார்த்தையும் என் மனசை எவ்வளவு காயப்படுத்திருச்சு தெரியுமா? அதுலதான் உனக்கு திருப்தி கிடைக்குதுன்னா நான் ரெடி. பேசு பவி, இன்னும் என்ன வேணும்னாலும் பேசு, தாராளமா நீ பேசு, நான் கேட்டுக்கிறேன். ஓகே, இனி நானா வந்து உங்ககிட்ட எதுவும் பேச போறதில்ல, உங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்க போறதில்ல. Good night. பாட்டி, ஒரு நேரம் பவிய நினைச்சா கோவம் கோவமா வருது. ஒரு டைம் பார்க்கும்போது பாவமாவும் இருக்கு. அவளுக்குள்ள ஏதோ ஒரு குழப்பம் இருக்கு, அத வெளியே சொல்ல முடியாம தவிக்கிறா. பாட்டி, நீதான் அவகிட்ட என்னன்னு கேட்கணும், கொஞ்சம் கேட்டு சொல்லு பாட்டி.
ஒருவேளை இவதான் தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு மாடிக்கு போயிருப்பாளோ? பவின்னு நினைச்சு தேவ் இவகிட்ட பேசியிருப்பானோ? அந்த நேரத்துலதான் பவி இவங்கள பார்த்து தப்பா நினைச்சிருக்கணும்.
ஏய் பத்மினி, நெல்லு. நேத்து ராத்திரி தலையில பூ வச்சுக்கிட்டு நீதான் மாடிக்கு போனியா? தேவ் பவின்னு நினைச்சு உன்கிட்ட வந்து பேசினானா? உன்கிட்ட பேசினானா? ஏய் பத்மினி நில்லு. நான் பேசிக்கிட்டே இருக்க, நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்க. அவ்வளவு திமிரா உனக்கு? ஆ?
என்ன தெரியணும் பாட்டி? என்ன தெரியணும்?